சோமு, காயம் ஆறி போயிடுண்டா, அதுக்காக இப்படி வருத்தப்படலாமா? வந்து சாப்பிடு.
எனக்கு சாப்பாடு வேண்டாம். என் காலை 2 நாளா ஒண்ணுமே சாப்பிடல. எனக்கு மட்டும் சாப்பாடு அதுக்கு ஒண்ணும் வேண்டாம் போ.
அடே அப்பா, அம்மா, சிவபெருமான் கூட தன் காளைய பத்தி இவ்வளவு கவலைப்பட மாட்டார் போல் இருக்குது.
என் கண்ணு சாமி நீ வா.
அம்மா, பெரியப்பா சௌக்கியமா இருக்கீங்களா பெரியப்பா? உள்ள
டேய் துரை, என்ன மறந்துட்டியாடா? இல்லடா, நான் உன்னை மறப்பனா? சோமு, நீ கட்டி விடணும்னா ரொம்ப பிரியமா சாப்பிடுவே. இந்தா குடுறா, குடுறா, இந்தாடா, நீ ஒண்ணு எடுத்துக்கடா.
சிவகாமி, ஏம்மா இப்படி இழைச்சி போயிட்டு?
அக்கா, சோறு தண்ணியால மட்டும் சுகம் கிடைச்சிடுமா? உன்னை பிரிஞ்சதுல இருந்து எனக்கு மனசே நிம்மதி இல்லாம போயிட்டு.
அந்த கதையெல்லாம் இப்ப எதுக்கம்மா? அதான் பெரியம்மா வந்துட்டாங்களே.
மாணிக்கம், பெண்களே இப்படித்தான்ப்பா. சிவகாமி, என் தம்பி வீரப்ப எங்க?
சிவகாமி, பட்டு போன செடியை கொண்டு வந்து நட்டு வச்சு தண்ணி ஊத்தி பாக்குறியா முளைக்குமான்னு? ஏண்டி?
வீரப்பா,
ஏய், என்னுடைய உத்தரவு இல்லாம இந்த நன்றி கெட்ட கூட்டத்தை ஏண்டி உள்ள விட்ட?
அப்பா,
நீ போய் கூட்டு வந்தியா?
யாரும் கூட்டியாரலப்பா, நாங்களா தான் வந்தோம். வீரப்பா, ஒரு வார்த்தை ஏண்டா வந்தேன்னு என்ன பார்த்து நீ கேட்க கூடாதா?
கேக்குறேன்டா, ஏண்டா வந்த?
தம்பி,
நாயே போடா.
அப்பா, வீடு தேடி வந்தவங்களை வெளியே போக சொன்னது நம்ம பரம்பரையிலே நீங்க ஒருத்தர் தான்ப்பா. அதுலயும் உயிருக்கு உயிரான உத்தமருக்கு உத்தமரான பெரியப்பாவே அப்படி உதாசீனப்படுத்துறது.
உதாசீனப்படுத்தாம உபச்சாரம் பண்றதுக்கு இங்க ஒண்ணு தர்மர் வந்துடுறா, சகுனி பையன் வந்திருக்கான்டா.
அப்பா,
வாடா, வா.
என்னடா திங்கிற? ஏதுடா? ஆஹா, கெட்டு போன உறவை கெட்டி உருண்டையால சரிப்படுத்த வந்திருக்காளா உங்க பெரியம்மா? துப்புடா துப்புற.
நம்ம பிள்ளைகளையாவது ஒன்னா சேர்ந்திருக்கப்படி பிடிக்காதப்பா.
ஏடா நாட்டாமக்காரா, மரியாதையா நீ வெளியில போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி தள்ளட்டுமா?
நீ பிடிச்சு தள்ளுனா அந்த வெறியில கூட ஒரு அன்பை என்னால உணர முடியும் வீரப்பா.
போடா.
பெரியப்பா, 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 வலிய வந்த உங்களுக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க முடியலையே.
பரவாயில்லப்பா, நான் வர்றேன்.
இந்த இருட்டுல உங்களை எப்படி பெரியப்பா நாங்க தனியா அனுப்புறது?
மாணிக்கம், விளக்கு வெளிச்சம் இல்லைன்னாலும் என் விதியோட வெளிச்சம் இருக்கு பாரு. அதுல தட்டு தடுமாறி எப்படியாவது போய் சேர்ந்துடுவேன். கவலைப்படாதப்பா. கண்ணம்மா வா, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா.
கோபம் உண்டானதே ஒன்றாய் கலந்தே உலாவிய குடும்பம் ரெண்டானதே.
முன் கோபம் உண்டானதே, ஒன்றாய் கலந்தே குலாவிய குடும்பம் ரெண்டானதே. முன் கோபம் உண்டானதே, குடும்பம் ரெண்டானதே.
கொல்லிமலை சாரலிலே முள்ளு முள்ளா குத்தும் பழம் கொடம் போலே தொங்க கண்டேன் என்ன பழம் சொல்லு மச்சான் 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 மச்சான். கொல்லிமலை சாரலிலே முள்ளு முள்ளா குத்தும் பழம் கொடம் போலே தொங்க கண்டேன் என்ன பழம் சொல்லு மச்சான்.
திரி திரியா சடை இருக்கும், தேனாக ருசி இருக்கும். திரி திரியா சடை இருக்கும், தேனாக ருசி இருக்கும். கறி சமைக்க காயும் ஆகும், கண்டுபுட்டேன் பலாப்பழம். கறி சமைக்க காயும் ஆகும், கண்டுபுட்டேன் பலாப்பழம். அத்து காலு வேலியிலே அடந்த ஒரு கொடி மேலே அழகாக கனிஞ்சிருக்கும் செவந்த பழம் என்ன பழம்? ஆத்து காலு வேலியிலே அடந்த ஒரு கொடி மேலே அழகாக கனிஞ்சிருக்கும் செவந்த பழம் என்ன பழம்?
செக்கச்சவந்த பழம் செடி மேலே இருக்கும் பழம்.
ஓஹோ ஓஹோ,
செக்கச்சவந்த பழம் செடி மேலே இருக்கும் பழம். அக்கறையாக தின்னும் பழம் அதுவே தான் கோவ பழம்.
ஆமா,
அக்கறையாக தின்னும் பழம் அதுவே தான் கோவ பழம். காஞ்ச மரம் மேலிருக்கும் பள்ளு மொந்த போல் இருக்கும் கடிச்சாலே மணமணக்கும் நார் இருக்கும் என்ன பழம் மச்சான் மச்சான் மச்சான்.
மாவோடே நாறு இருக்கும், மஞ்ச பூசி குளிச்சிருக்கும். மாவோடே நாறு இருக்கும், மஞ்ச பூசி குளிச்சிருக்கும். பூவோடே மனம் இருக்கும், புரிஞ்சு போச்சு பனம் பழம். பூவோடே மனம் இருக்கும், புரிஞ்சு போச்சு பனம் பழம். முத்து கோத்து வச்சிருக்கு, மீன் ரெண்டு சேர்ந்து இருக்கு. மத்தியான நேரம் கூட நிலவிருக்கும் முகத்திலே.
தன்னானே தானே தன்னா தன்னன்ன தானா தன்னானே தானே தன்னா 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 தன்னா.
தன்னானே தானே அமைதி அமைதி அமைதி. சபையோர்களே, சகலகலா ரசிகர்களே, வணக்கத்துக்கு வணக்கம், நமஸ்காரத்துக்கு நமஸ்காரம். நமஸ்காரம் போதும், விஷயத்தை சொல்லியா ஐயாவே. அடுத்தபடியாக தானசூர கர்ணன் கதையில ஒரு அங்க நடக்க போகுதுங்க. அதாவது துரியோதன மனைவி, அதாவது பானுமதியும் கர்ணனும் சேர்ந்து சொக்கட்டா ஆட போறத நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. அதாவது அதாவது கண்டு என்னது கண்டு கண்டு கண்டுங்க கண்டு கழிக்க கண்டு
நாங்க பாத்துக்கிறோம், நீ போயா.
மகாசனங்களே, நான் சொல்றத கேளுங்க. சொக்கட்டான ஆடுகிற அந்த இக்கட்டான கட்டத்திலே அடியே அடியே துரியோதனாக நடிக்கப் போகின்றேன். மூஞ்ச பாரு, மூஞ்ச உள்ள போறா.
இந்த ஆட்டத்தில் எனக்குத்தான் வெற்றி. இதோ 2.
இல்லை, 3. இந்த ஆட்டத்தில் நான் தான் வெற்றி அடைய போகிறேன்.
இல்லவே இல்லை, இந்த ஆட்டத்தில் நீங்கள் நிச்சயம் தோற்றுவிடத்தான் போகிறீர்கள்.
பார்க்கலாம்
பார்க்கலாம்.
இதோ பாருங்கள், 4. நான் வெற்றி அடைந்து விட்டேன். <laughs> பார்த்தீர்களா, ஜெயித்து விட்டேன். ஏன் எழுந்து விட்டீர்கள்? தோற்று விட்டோம் என்றா பரவாயில்லை, உட்காருங்கள், இன்னொரு முறை ஆடுவோம். உட்காருங்கள்.
கர்ணா, செஞ்சோட்டுக்காரன் கழிக்க வேண்டிய நீ என் பத்தினி பானுமதியின் கையை பிடித்திருப்பதா? போனாலும் புராணத்தை விட மாட்டேன். நிறுத்து நாடகத்தை. ஆமா, கர்ணன் மேல துரியோதன சந்தேகப்பட்டதா கதை கிடையாது. அமைதி அமைதி. சபையோட இந்த நியாயத்தை கேளுங்க. பானுமதி வேஷம் போட்டிருக்க பானுமதி, இது என் தங்கச்சியோட பொண்ணு. கர்ண வேஷம் போட்டிருக்காங்க இந்த கபோதி பையன் உண்மையில என் சோத்தை தின்னு வளர்ந்த பையன். இந்த பையனுக்கு என் மருமக பொண்ணு மேல ஒரு கண்ணு. நான் பல தடவை கண்டிச்சிருக்கேன். இன்னைக்கு கட்டத்துல முத்த இருக்கிறதுக்கு பதிலா இந்த பொண்ணு கையை பிடிச்சு முறுக்கணும். ஏதோ நாடக மேடங்கிறத மறந்து இந்த நாயை அடிச்சு போட்டேன். இனிமே கதை சரியா நடக்கும். அடிச்சு பண்ணா
அதுதான் நடக்காது சபையோட. இவன் இந்த நாடகத்துல மட்டுமில்ல, ஒவ்வொரு நாடகத்திலும் என்ன இப்படிதான் போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லுவான். போன தடவை இப்படிதான் பக்த பிரகலாதா நாடகம் போட்டோம். அதுல நான் தான் ஹிரண்யன். இந்த பையன் வேணும்னு நரசிம்ம அவதாரம் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நிஜமாவே என் பயத்தை பிடிச்சு கிழிக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால உங்க சார்புல இன்னிலேருந்து இந்த கம்ப சேர்வ கம்பெனி விட்டே விலகிட்டேன்.
விலகிறீங்க? மரியாதையா பழைய பாக்கிய கொடுத்துட்டு ஓடு நீ.
துரியோதனா, பழைய பாக்கி தானடா, வெளியே வாடா திருக்கிறாயா.
நீங்க எல்லாம் மனுஷங்க தானா? ஒரு பொம்பளைகிட்ட போய் வம்பு பண்றீங்களே. போங்கய்யா. முறைக்கிறான் பாரு, இன்னும் புரியலையா?
ஐயா ஐயா, நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க. உங்களை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
நீ போமா, வீட்டுக்கு போமா.
ஐயா ஐயா, தனியா போக பயமா இருக்குங்க ஐயா. மறுபடியும் அந்த ஆளுங்க வந்தாலும் வரலாம். கொஞ்சம் என் வீட்டு பக்கம் கொஞ்சம் கூடவே துணைக்கு வாங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
உன் வீடு எங்க இருக்குது?
இதே ஊர்ல தாங்க, தெற்கு வீதியில தான் இருக்கு. வாங்கய்யா.
சரி போ.
ஆஹா, என் கண்ணு, என் ராஜாத்தி வந்துட்டி அம்மா.
துரியோதன ராஜா இங்க எப்படி வந்தாரு?
இவர் என்னுடைய மாமா. ஏன் மாமா, நீ ஒரு மனுஷன் தானா?
என்ன அப்படி கேட்டுவிட்ட?
பின்ன எப்படி கேக்குறது? நாடகத்துல கலாட்டா நடந்துட்டு இருக்கும் போது என்ன ஒண்டியா விட்டுட்டு ஓடி வந்துட்டே.
நீ பின்னால வருவேன்னு நினைச்சு முன்னால ஒடியாந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வேகத்தை நிறுத்தி திரும்பி பார்த்தேன், உன்னை காண. சரி, பொம்புளாதானே, எவனாவது இறக்கப்பட்ட புண்ணியமா கொண்டாந்து சேர்த்து விடுவான்னு நினைச்சு வேஷத்தை கலைச்சேன். அதுக்குள்ள நீயும் வந்து விட்ட. ஐயா யாரு?
இப்ப சொன்னியே அந்த புண்ணியவான் இவருதான்.
ஆஹா, ஐயனே, ஆபத்திலே சிக்கி ஆதி மூலமே என்று கற்சித்த ஆனைக்கு ஆண்டவன் அருளியது போல் ஐயகோ என்று அலறிய என் பெண்ணுக்கு ஓடி வந்து உயிர் கொடுத்த உத்தமரே, வருக வருக, உமக்கு தண்டத்திட்டு நமஸ்காரம் செய்கிறேன்.
அடே அப்பா, நாடகம் மாதிரியே இங்கேயும் சத்தம் போட்டே பேசுறாரு.
இன்னும் நல்லா பேசுவேன். பாவி பயிர் பண்ண கலாட்டம் குரல் கம்மி போச்சு, இல்லைன்னா தான் தான் பேசுவேன். அது போட்டு ஐயாவுக்கு உரியது
இந்த ஊர் தான்.
நாமதேயம் என்னவோ?
வீரப்பா.
பெயரை கேட்டவுடன் நரம்புகள் பிடிக்கிறது. தொலைவு தொழில் என்ன?
ஏன் மிராசுதார்?
அபச்சாரம் அபச்சாரம். பாலா, என்ன இது? ராசார் நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கலாமா? ஐயா உட்காருங்க. நம்ம கொஞ்சம் கூட மரியாதை தெரியலையே. நமஸ்காரம் பண்ண ஐயாவுக்கு.
நீங்க என்ன காப்பாத்தினதுக்காக என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்னங்க ஐயா, என்ன பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? வெகுளி பொண்ணு எவ்வளவு நேரம் கீழே விழுந்து கிடக்கு, கை கொடுத்து தூக்கி விடுங்க.
எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க.
ஐயோ, என்னங்க இப்படி பயந்து துடிக்கிறீங்க? யோசிக்காதீங்க, யோசனையே கூடாது. பாருங்க எவ்வளவு நேரம் அந்த பச்சை குழந்தை உங்க காலடியில கிடக்கிறது. ஐயா, எடுங்க.